ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஒருவரும் அறியாத ஒரு பெயர். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாய். வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அமெரிக்க நற்செய்தியாளர் ஒருவர் சீனாவிலிருந்து புறப்படும் போது ஹாங்காங்கில் இருந்த ஒரு பழைய கடையிலிருந்து மணிச்சரம் ஒன்றை முப்பது டாலருக்கு வாங்கினார். அவர் சான் பிரான்சிஸ்கோவுக்கு வந்ததும் அதை புதுப்பிப்பதற்காக நகைக்கடைக்கு கொண்டு சென்றார். நகையை பார்த்த கடைக்காரர் அதன் விலையை பற்றி நற்செய்தியாளரிடம் கேட்டார். முப்பது டாலருக்கு வாங்கினதாக சொன்னார் நற்செய்தியாளர். இதற்கு நான் முன்னூறு டாலர் தருகிறேன் என்று கடைக்காரர் கூறினார். இல்லை, அந்த விலைக்கு தர முடியாது என்றார் நற்செய்தியாளர். அப்படியானால் ஐநூறு டாலர் தருகிறேன் என்றார் கடைக்காரர். ஆனால் நற்செய்தியாளர் கொடுக்கவில்லை. அவ்வளவு பணம் கொடுத்து வாங்க முன் வருவதற்கான காரணத்தை கடைக்காரரிடம் கேட்டார். அந்த கடைக்காரர் காரணம் சொல்ல மறுத்துவிட்டார். மணிச்சரம் மதிப்புமிக்கதென நற்செய்தியாளருக்கு புரிந்தது. பிறகு நியூயார்க்கிலிருந்து டிபானி எனும் நகை வியாபாரி நிறுவனத்தாரிடம் அதை மதிப்பிட சொன்னார். அதற்கு முப்பதாயிரம் டாலர் தருவதாக சொன்னார்கள். அந்த மணிச்சரத்தின் முக்கியத்துவத்தை கூறினால் அந்த விலைக்கு தான் அதை கொடுத்து விடுவதாக நற்செய்தியாளர் கூறினார். அவர்கள் மணிகளின் வடிவமைப்பும் பொருத்தமும் கச்சிதமாக இருந்ததாக அவரிடம் கூறினார்கள். மேலும் ஒவ்வொரு மணிக்கல்லின் அடியிலும் வெறுங்கண்ணால் பார்க்க முடியாதபடி என் டு ஜே என்று ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. அதாவது என் என்பது நெப்போலியன் போனபட்டையும் ஜே என்பது அவருக்கு மனைவியாக இருந்த ஜோசப்பினையும் குறிப்பதாகும். அது திருமண பரிசாக கொடுக்கப்பட்டது. திருமணத்திற்கு பிறகு அந்த ஆரம் களவு போனது. அதை திரும்ப ஒப்படைப்பவர்களுக்கு பெரும் பரிசு கொடுப்பதாக பிரெஞ்சு அரசாங்கம் அறிவித்திருந்தது. பெயர்கள்தாம் நபர்களையோ பொருட்களையோ சிறப்பிக்கின்றன. வேதாகம காலங்களில் பெரும்பாலும் தனிநபர்களின் குண நலன்களுக்கேற்ப பெயர் வைக்கப்பட்டது. யாக்கோபு என்றால் குதிங்காலை பிடிக்கிறவர் என்று அர்த்தம். ஏனென்றால் இரட்டை குழந்தைகளில் ஒருவராக பிறந்தபோது தன் சகோதரனின் குதிங்காலை பிடித்தவாறே பிறந்தார். பிறகு தூதனானவரிடம் போராடின பிறகு இஸ்ரவேல் என்று அவருக்கு பெயர் வைக்கப்பட்டது. ஜெயங்கொள்கிறவன் மாத்திரமே அறியும்படியான பெயருள்ள ஒரு வெண்மையான கல்லை இயேசு கொடுக்கப் போகிறார். ஒவ்வொருவரும் ஜெயங்கொண்ட விதத்தை அவரவர் தவிர வேறு எவரும் அறிந்திராத அனுபவத்தை பிரதிபலிப்பதாக அந்த கல் இருக்கும். ஜெயங்கொள்கிறவனுக்காக பரிசை பெறும்போது உங்களுடைய புது பெயர் என்னவாக இருக்கும், என்ன பெயர் வேண்டுமென இங்கேயே நீங்கள் தீர்மானிக்கலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.